ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த வீடியோவில் நகைக்கடன் தள்ளுபடியானது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஐந்து சவரன் வரை கூட்டுறவு வங்கிகளின் மூலம் அறிவிக்கப்படும் அப்படின்னு ஒரு டிஸ்கஷன் மக்களிடையே போயிட்டுருக்கு. அது மட்டும் இல்லாமல் இது அரசியல் கட்சிகளிடையும் ஒரு மிகப்பெரிய டிஸ்கஷனாக போய் பரபரப்பை ஏற்படுத்திட்டு இருக்கு. அதை பற்றி நம்ம இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்கலாம். வரும் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டசபை தேர்தலில் நகைக்கடன் தள்ளுபடியை எதிர்பார்த்து தற்போதைய கூட்டுறவு வங்கிகளுக்கு நகைகளுடன் மக்கள் படையெடுத்து வருகின்றனர். தமிழகத்தில் தொடக்க வேளாண் கூட்டுறவு வங்கிகள் ஆயிரக்கணக்கில் செயல்பட்டு வருகின்றன. இந்த வங்கிகள் மூலம் விவசாயிகளுக்கு தேவையான பயிர்க்கடன், நகைக்கடன், கறவை மாடு, சிறு வணிக கடன், மத்திய கால கடனான கிணறு வெட்டுதல், ஆழ் துளாய் கிணறு அமைத்தல், மூங்கில் வாங்குதல் போன்ற பல்வேறு கடன்கள் வழங்கப்படுகின்றன. குறிப்பாக கூட்டுறவு வங்கிகளும் தொடக்க வேளாண் கூட்டுறவு கடன் சங்கங்களும் தங்க நகை அடமானத்தில் கடன் வழங்குகின்றன. கடந்த சட்டசபை தேர்தலின் போது திமுக தேர்தல் அறிக்கையில் தாங்கள் வெற்றி பெற்று ஆட்சி அமைத்தால் கூட்டுறவு சங்கங்களில் ஐந்து பவுன் வரை நகைக்கடன் தள்ளுபடி செய்வதாக அறிவித்தது. அதன்படி கூட்டுறவு நிறுவனங்களில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மார்ச் வரையான நகைக்கடன்களை தள்ளுபடி செய்து உத்தரவிட்டது. அதற்கான பயனாளிகள் பட்டியலை தேர்வு செய்ய பல நிபந்தனைகளும் விதிக்கப்பட்டது. அதன் அடிப்படையில் பதினாலு புள்ளி ஐந்து ஒன்று லட்சம் பயனாளிகள் தேர்வு செய்யப்பட்டு ஆறு ஆறு கோடி ரூபாய் கடனும் தள்ளுபடி செய்யப்பட்டது. அதே போல இந்த தேர்தலுக்கும் நடக்கும் என மக்கள் எதிர்பார்த்து தங்க நகைகளை அடமானம் வைத்து நகைக்கடன் பெறுவதற்காக ஏராளமானோர் படையெடுக்கின்றனர். குறிப்பாக சேலம், நாமக்கல் மாவட்டங்களில் அதிக அளவில் நகைக்கடன் பெறுவதாகவும் பெண்கள் ஆர்வமாக உள்ளனர்.